சுவாசம் பதிப்பகம் வழங்கும் கு சடகோபனின் ராஜாஜி புத்தகம். ராஜாஜியின் வாழ்க்கை வரலாற்றையும் அக்காலகட்டத்து இந்திய அரசியல் நிலைமையையும் பதிவு செய்யும் அரிய நூல். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
எக்ஸ் ஷோவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நேற்று வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு நம்மளுடைய வீடியோவில் சேர்த்துருந்தோம். நீங்கள் நேற்று வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் வந்து நல்லா பண்ணியிருந்தீங்க.
ஐயோ சாமி, இவன் வேற.
லட்சுமியோடைய வீடியோ வந்து தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிருந்தீங்க. அதற்கு என்னுடைய இரண்டாவது நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நிறைய விஷயங்களை வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம். ஒன்று ஒன்றா நம்ம வந்து அதை உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கோம். நேற்று வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து வீடியோ போட்டதுனால வீடியோவுடைய வியூஸ் கவுண்ட் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம அதனால சீக்கிரமாக வீடியோ போட்டு உங்களுடைய அந்த அன்பை வந்து பெறலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்கோம். ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருந்தேன், வந்து கேமரா முன்னாடி வர்றதுனால என்னுடைய முகம் மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது, கேமரா பின்னாடி இதுக்கு நிறைய உழைப்பு இருக்குது, அவங்களையும் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அன்னைக்கு வந்து விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு கேமராமேன் அறிமுகப்படுத்தியிருந்தேன். இன்னைக்கு வந்து யார் கேமரா ஹேண்டில் பண்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சரவணன் பெரியசாமி அவர்கள் தான் கேமரா ஹேண்டில் பண்றாரு. வாங்க ப்ரோ. நம்ம ஜி சரவணா பெரியசாமி ரொம்ப நாளாக வந்து நம்மளோட டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. இவர் தான் இன்னைக்கு வந்து கேமரா ஹேண்டில் பண்றாரு. அப்படிதானே ஜி? நீங்க என்ன ஊர் ஜி?
கரூர்.
கரூர். ஹிந்தி தெரியுமா உங்களுக்கு?
ஹிந்தி தெரியும்.
ஊழல்லாம் பண்ணுவீங்களா?
இது வரைக்கும் பண்ணதில்லை.
இது வரைக்கும் பண்ணதில்லை.
ஆமாம்.
கரூர்ல இருந்துட்டு ஊழல் பண்ணாம இருந்துட்டா எப்படி ஜி? கரூர் மக்களை வந்து நான் வந்து கொச்சப்படுத்தல. ஏன் நான் அப்படி கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால வந்து மெய்ப்பொருள் காண்பது அறிவு. என்னுடைய மெய்ப்பொருளை நீங்க காண்பீங்க அப்படின்னு வந்து நான் நம்புறேன். இன்னைக்கு காலையில mk stalin அவர்கள் அவங்களுடைய கழக கண்மணிகளுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருந்தார். நம்ம வந்து மும்மொழி ஏற்றுக்கூடாது, ஹிந்தி மொழி நம்ம மீது திணிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து எழுதியிருந்தார். ஒரு மடல், ஒரு கடிதம் வந்து எழுதியிருந்தார். அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக annamalai அவர்கள் அவருடைய எக்ஸ்தலத்துல வந்து ஒரு எதிர்வினையாற்றிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு mk stalin அவர்கள் கருப்பு பெயிண்ட் டப்பாவுடன் சுற்றி வரும் கழக கண்மணிகளுக்கு கடிதம் ஒன்று எழுதியிருப்பதாக அறிந்தேன். அதில் அவர், நாம் எந்த மொழிக்கும் எதிரில்லை, யார் எந்த மொழியை கற்பதற்கும் தடையாக நிற்பதில்லை என்று தெரிவித்திருக்கிறார். சிபிஎஸ்இ மற்றும் மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் மும்மொழி கற்கும் வாய்ப்பு அரசு பள்ளி மாணவர்களுக்கு மறுக்கப்படுவது ஏன் என்ற கேள்வி இதுவரை பதிலளிக்க மறுத்து வருகிறார் தமிழக முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே அந்த பதிவானது நீண்டுகிட்டே போகுது. கடைசியா முடிக்கும்போது இப்படி முடிக்கிறார். பெயிண்ட் டப்பாவுடன் சுற்றி வரும் உங்கள் கட்சியினருக்கு ஹிந்தி எது ஆங்கிலம் எது என்பதை உங்கள் அறிக்கை விளக்க மறந்து போனது உள்ளபடி வருத்தமே அப்படின்னு சொல்லி அந்த பதிவினுடைய இறுதியில வந்து முடிச்சிருக்காரு. ஏன் அப்படி முடிச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்து கடையநல்லூர்ல ரயில் நிலையத்துல இருக்கக்கூடிய அந்த ஹிந்தி பலகையை வந்து பெயிண்ட் ஊத்தி அழிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கழக கண்மணிகள் பெயிண்ட் டப்பாவோட போயிருக்காங்க.
போயிட்டு கோஷம்லாம் போட்டு அழிக்க போறோம் அப்படின்னு அழிக்கும் பொழுது இங்கிலீஷ் எது ஹிந்தி எதுன்னு தெரியாம இங்கிலீஷ் எழுத்தை அழிச்சிட்டு இந்தியை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்திருக்காங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கு. ஸோ அதனாலதான் வந்து annamalai அவர்கள் இந்த மாதிரியான ஒரு பதிவை வந்து போட்டிருக்காரு. இன்னொன்னு போட்டிருக்காரு பாருங்க, அந்த பதிவிலே வந்து இந்த விஷயமும் வருது. மும்மொழி கற்க தடையில்லை, ஆனால் நீங்கள் கற்க வேண்டும் என்றால் திமுகவினர் நடத்தும் சிபிஎஸ்இ அல்லது மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் உங்கள் குழந்தைகளை சேர்த்து விடுங்கள் என்கிறாரா திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. மும்மொழி கற்கலாம் தடை கிடையாது. அப்படி படிக்கணும் தமிழ்நாட்டு மக்கள் விருப்பப்பட்டாங்கன்னா உங்களுடைய குழந்தைகளை வந்து திமுகவினர் நடத்தக்கூடிய அந்த சிபிஎஸ்இ மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல வந்து சேர்த்து மும்மொழி கத்துக் கொடுங்க. அரசு பள்ளி மாணவர்களுக்கு எதுக்கு அப்படின்னு மு.க. ஸ்டாலின் நினைக்கிறார் போல அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் பதிவிட்டிருக்காங்க. இன்னைக்கு ஜாக்டோ ஜியோ அமைப்பு இருக்காங்க இல்லையா, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கம் இருக்கு. அந்த சங்கம், அந்த அமைப்பு வந்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க மாவட்ட தலைநகரங்கள்ல வந்து ஆர்ப்பாட்டம் செய்திருக்காங்க. நேற்று இரவு தமிழ்நாடு முதலமைச்சர் அமைத்த ஒரு குழு, அதுல வந்து 3-4 அமைச்சர் இருந்தாங்க. தங்கம் தென்னரசு, மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், அப்புறம் கயல்விழி அவர்கள், அப்புறம் இன்னும் ஒரு அமைச்சர் இருந்தாங்க. இப்படி 3-4 அமைச்சர் இருந்தாங்க. அந்த குழுவோடு அந்த அமைப்பு வந்து ஜாக்டோ ஜியோ அமைப்பு வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்தியிருந்தாங்க. அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில முடிந்த காரணத்தினால இன்னைக்கு அவங்க போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க. எதனால அந்த போராட்டம் வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2021ல திமுக கொடுத்த வாக்குறுதிகளை எதையுமே வந்து இதுவரை 4 ஆண்டுகள் ஆயிடுச்சு, இதுவரை எதையுமே நிறைவேற்றாம அரசு ஊழியர்களையும் அரசு ஆசிரியர்களையும் வஞ்சிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைப்பு இன்னைக்கு போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க மாவட்ட தலைநகரங்கள்ல. இதை வந்து இந்த கோரிக்கையை வந்து நீங்க செவிசாய்க்காம இருந்தீங்கன்னா இந்த போராட்டம் முழு நேர போராட்டமாக நாங்க முன்னெடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசை அந்த அமைப்பு எச்சரிச்சிருக்காங்க. அந்த அமைப்பு வந்து இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. அந்த பிரஸ் மீட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப அந்த பிரஸ் மீட் வந்து இன்னைக்கு வந்து டிபேட்டா மாறி இருக்கணும். ஆனா டிபேட்டா அந்த பிரஸ் மீட் வந்து மாறாத வாய்ப்பே கிடையாது. அந்த அமைப்பு சொல்றாங்க, இதுவரை தமிழ்நாடு கண்டிராத ஒரு முதலமைச்சர் இவர். ஏன்னா
இதுவரை நாங்கள் பார்த்த முதலமைச்சர்களிலே சொன்னதை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத, 4 ஆண்டுகளாக நிறைவேற்றாத ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது மாண்புமிகு இன்றைய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நாங்கள் அறுதியிட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். சொன்ன வாக்குறுதியை ஒண்ணு கூட கொடுக்கல, சொல்லல, நிறைவேற்றல.
மோசமான ஆட்சி நடத்துறாரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அப்படின்லாம் வந்து அந்த அமைப்பு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. ஆனா இதெல்லாம் எடுத்து டிபேட் பண்ணணும் ஊடகங்கள். பண்ணுமா? பண்ணா பூவா யார் போடுவா? இந்த அமைப்பு வந்து எச்சரிச்சிருக்காங்க. தொடர்ச்சியா வந்து நீங்க எங்களுடைய கோரிக்கைகளை செவிசாய்க்கல அப்படின்னா 26 உங்களுக்கு மாற்றம் கிடையாது, உங்களுக்கு ஏமாற்றமாக முடியும், நாங்க அதை செய்து காட்டுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன சொல்ல வராங்க?
அரசு ஊழியர்கள்லாம் சேர்ந்து திமுகவை வீட்டுக்கு அனுப்ப போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதன் மூலியமாக நமக்கு தெரிய வருகிறது. mk stalin அவருடைய எக்ஸ் தளம் இருக்கு இல்லையா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய எக்ஸ் தளம், mk stalin அப்படின்னு அவருடைய பேர் போட்டு எக்ஸ் தளம். அதுல வந்து அவரு இன்னைக்கு ரெண்டு விஷயத்தை வந்து பதிவிட்டிருக்காரு. இந்த வீடியோ பதிவாகி கொண்டிருக்க இந்த நேரம் வரை இரண்டு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஒண்ணு, அவங்களுடைய கழக கண்மணிகளுக்கு, முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி அவங்க கழக கண்மணிகளுக்கு வந்து ஒரு மடல் எழுதியிருக்காரு. உயிரை கொடுத்து தமிழை காத்த கொள்கை பட்டாளமே, இது இன்ப நாடு, இங்கே ஆதிக்கத்திற்கு இடமில்லை ஓடு என்று சொல்லும் வலிமை மிக்கவர்களே, ஒன்றிய அரசு தரவில்லைன்னா என்ன, நான் தருகிறேன் என நெகிழ வைத்த நன்மகள் நன்முகையின் உணர்வுதான் நம் தமிழ்நாட்டின் உணர்வு. அதற்கு கீழே வந்து ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. அதாவது ஒரு குழந்தை வந்து 10,000 கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு இல்லையா. அதாவது மத்திய அரசு 2000 அந்த 100 சொச்சம் கோடி வந்து கொடுக்கலையா, அதனால தமிழ்நாட்டுல இருந்து மக்கள்லாம் கொடுக்குறாங்க, மத்திய அரசு எதிர்த்து மத்திய அரசு கொடுக்கலாம் என்ன முதல்வரே, நாங்க கொடுக்குறோம், மக்களாகி நாங்கள் உங்க பக்கம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் வந்து அரசுக்கு காசு கொடுக்குறாங்க, ஹெல்ப் பண்றாங்க அந்த 2000 கோடிக்கு ஈடாக அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒரு இந்த சினிமா தானே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சினிமா மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணாங்க இல்லையா. அது என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த பெண், அந்த குழந்தை வந்து திமுக கட்சியை சேர்ந்த ஒரு முக்கியமான நபருடைய ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பின்னாடி அந்த வீடியோ பதிவு பண்றாங்க, அந்த குழந்தை பேசுற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆகுது. அந்த வீடியோக்கு பின்னாடி கலைஞர் போட்டோ அதெல்லாம் வந்து வச்சிருக்காங்க. ஸோ எப்படி ஒரு ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து ப்ராக்டிகலா பேசுவீங்க, அந்த குழந்தைக்கு வந்து மத்திய அரசு 2000 கோடி வரி தரல, அதனால வந்து முதலமைச்சர் வருத்தத்துல இருக்காரு, நம்ம சேமிச்சு வச்ச அந்த குழந்தை சேமிச்சு வச்சிருக்கான் எவ்வளவு 10,000 ரூபாய், 10,000 ரூபாய் எடுத்து நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு அந்த குழந்தை முன் வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணி பேசுது. அப்பா என்னடா ஷூட்டிங் நல்லா பண்றீங்களே ஷூட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. இப்படி முதலமைச்சர் அவர்கள் 2 ட்வீட் போட்டாருன்னு சொன்ன, ஒன்னு வந்து அந்த உடன்பிறப்புகளுக்கு பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளுக்கு ஒரு மடல் எழுதியிருக்காரு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த delimitation அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து ரீசெண்டா எழுந்திருந்தது. அது கூட நிறைய ஆதரவான கருத்துக்கள், எதிரான கருத்துக்கள் வந்திருந்தது. இப்ப என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, மத்திய அரசு 26ல நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், அதாவது தொகுதிகள் மறுசீரமைப்பு வந்து செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க 26ல. அதற்கு இன்னைக்கு பிரஸ் மீட் வச்சு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அவருடைய எக்ஸ் தளத்திலுமே வந்து அந்த மறுசீரமைப்பு விஷயத்தை வந்து சுட்டி காட்டி ஒரு ட்வீட்டும் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்கள் தொகை அடிப்படையில ஒரு தொகுதியை வந்து நீங்க மறுசீரமைப்பு பண்ணீங்க அப்படின்னா வட மாநிலங்கள்ல அதிகமான தொகுதிகள் வரும், தென் மாநிலங்கள்ல குறிப்பாக தமிழ்நாட்டுல தொகுதிகள் குறையும் அப்படின்னு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதே போல அந்த அறிக்கையில இன்னொரு விஷயத்தையும் அவர் மேற்கோள் காட்டுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்களவை தொகுதிகளின் மறுசீரமைப்பை இரண்டு விதமான முறைகள் மூலம் மேற்கொள்ள கருதப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முதல் முறையின் கீழ், அதாவது ரெண்டு முறை சொல்றாரு, அதுல வந்து முதல் முறையின் கீழ் ஏற்கனவே உள்ள தொகுதிகளின் எண்ணிக்கையின்படி தற்போதைய தொகுதிகளின் அடிப்படையில் மறுசீரமைப்பு செய்தால் தமிழ்நாடு 8 மக்களவை தொகுதிகளை இழக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது ஒன்னாவது. இரண்டாவது முறைப்படி என்ன சொல்றாரு அப்படின்னா, மொத்த மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கையை 848ஆக உயர்த்தி தற்போதைய மக்கள் தொகையின் அடிப்படையில் மறுசீரமைப்பு செய்தால் நமக்கு கூடுதலாக கிடைக்க வேண்டிய 22 தொகுதிகளுக்கு பதிலாக 10 தொகுதிகள் மட்டுமே கிடைத்து 12 தொகுதிகளை நாம் இழக்க வேண்டிய நிலை ஏற்படும். எனவே எவ்வகை பார்த்தாலும் தமிழ்நாட்டிற்கு இது வந்து ஒரு இழப்பு தான் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதனால இந்த இதை வந்து நீங்க கொண்டு வரக்கூடாது, இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது. 26ல நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது. இம்ப்ளிமெண்ட் பண்ணா தமிழ்நாட்டுக்கான அந்த உரிமை நாடாளுமன்றத்துல பேசுவதற்கான வாய்ப்பையே வந்து நாங்க இழந்துருவோம். ஸோ வந்து ஆல்ரெடி வந்து நீங்க நீட்டை கொண்டு வந்து வஞ்சிக்கிறீங்க. அவர் அறிக்கையில சொல்றார், பல்கலைக்கழகங்களுக்கான அந்த உரிமைகள்லாம் வந்து பறிச்சு கொண்டு வஞ்சிக்கிறீங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து அவர் பட்டியலிட்டு இதெல்லாம் வந்து வஞ்சிச்சிட்டு இருக்கீங்க மாநிலங்களை, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இதையும் கொண்டாந்து தமிழ்நாட்டினுடைய அந்த குரல் கூட நாடாளுமன்றத்துல ஒலிக்க முடியாம போயிடும். இதுக்கு வந்து நீங்க வந்து வழிவகை செய்யக்கூடாது, இதை வந்து உடனடியாக நீங்க நிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வர மார்ச் 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் வந்து இது தொடர்பாக நடத்தப்படும், இந்த விஷயம் தொடர்பாக நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு முடிவு செய்து அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் எந்தெந்த கட்சியெல்லாம் கலந்துக்க போறாங்க, என்னென்ன பேச போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மக்கள் தொகை அடிப்படையில அது நடந்தா அது குறைக்கப்படும். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆல்ரெடி இருக்க அந்த 39 மக்களவை தொகுதிகளானது எண்ணிக்கை குறைந்து 8 வரை வந்து எண்ணிக்கை குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்லப்படுது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன? முதலமைச்சர் சொல்வது நியாயமானது தானா? நாடாளுமன்றத்தில் நம்முடைய உரிமை பேசுவதற்கான அந்த எண்ணிக்கை வந்து குறையுமா? எப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்தை நீங்க கீழே பதிவு பண்ணலாம். நாளைக்கு உள்துறை அமைச்சர் திரு amith shah அவர்கள் கோவை வராங்க. அங்க கோவையில வந்து மாவட்ட பாஜக அலுவலகம் திறப்பு உட்பட நிறைய விஷயங்கள்ல வந்து அவங்க கலந்துக்கிறாங்க. அதற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து அவங்களுக்கு கருப்பு கொடி கட்ட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்து எக்ஸ் தளத்துல வந்து போயிட்டு இருக்கு. இன்னைக்கு 4 மணிக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் கோயம்புத்தூர்ல amith shah வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டம் வந்து செய்ய போறாங்க காங்கிரஸ்காரங்களாம். நாட்டுல வந்து தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு ஒவ்வொரு நாளும், அதெல்லாம் வந்து இவங்களுக்கு முக்கியமா தெரியாம amith shah வராராம், அவர் கருப்பு கொடி காட்ட கோயம்புத்தூர் கிளம்பி போறாங்கன்னா எந்த அளவுக்கு இவங்க வந்து ரொம்ப பிஸியான ஆட்களா இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. அதற்கு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, என்ன சொல்றாருன்னு பாருங்க. நான் சொல்றதை விட இந்த கமெண்ட் வந்து பேசுது. என்ன ஒரு 10 பேரு கலந்துப்பீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. என்ன ப்ரோ 10 பேர், 10 பேருக்கு அவங்க எங்க போவாங்க? என்ன எப்படி கேட்டீங்க? 10 பேர்னா என்ன என்ன காசு கொடுத்து தான் கூப்பிட்டு வரணும், காசு வேற இல்லை, ஏழை கட்சி அது. என்ன ப்ரோ நீங்க 10 பேர் கலந்துப்பீங்களான்னு கேட்குறீங்க அவங்கள பார்த்து.
இப்போ amith shah வே திரும்பி போயிடுவார்ல, தெரியாதா உங்களுக்கு? அப்படியே கோயம்புத்தூர்ல இறங்குனாருன்னா வச்சுங்களேன், கருப்பு கொடியை பார்த்து உடனே அப்படியே அந்த ஃப்ளைட்லேயே ஏறி நான் அப்படியே போறேன் அப்படின்னு வந்து amith shah திரும்பி டெல்லிக்கு போயிடுவார். இன்னைக்கு காலையில இருந்து எக்ஸலத்துல ஒரு நியூஸ் கொஞ்சம் பரபரப்பா போயிட்டு இருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, seeman அவர்களுடைய வீடு மேல பெட்ரோல் குண்டு வீச போறாங்க, ஆட்கள்லாம் வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு நியூஸ்லாம் வந்துட்டு இருந்தது. என்னடா இது பெட்ரோல் குண்டு வீசுறாங்களா, யாரா இது அப்படின்லாம் பார்க்கும்பொழுது தாப்பேத்திக்கான ஒரு கட்சி. என்னடா கட்சி இது, புதுசா கட்சி ஏன்னா தொடங்கியிருக்காங்களா, இந்த vijay கட்சி மாதிரி tvk மாதிரி ஏன்னா புதுசா ஏதோ கட்சி தொடங்கியிருக்காங்க போல. தாப்பேத்திக்கான என்ன இது அப்படின்னு பார்க்கும்பொழுது தந்தை பெரியார் திராவிட கழகம் ஒரு கட்சியா, அது இப்பதான் வந்து இது இது சரி ரைட்டு, அந்த கட்சி வந்து பெட்ரோல் குண்டு வீச போறாங்க seeman அவர்கள் வீட்டு மேல அப்படின்லாம் வந்து நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. ராயப்பேட்டையில ஒரு லாட்ஜில் வச்சு அந்த கட்சி நிர்வாகிகளை ஒரு 10 பேரை காவல்துறை கைது பண்ணியிருக்கிறதாகவும் அவங்க கிட்ட இருந்து பெட்ரோல் குண்டுலாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு வந்து தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு நியூஸ்ல. என்ன சொல்லப்படுது, அவங்க என்ன சொல்றாங்க, அந்த கழகத்தினர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, seeman வந்து தொடர்ச்சியா வந்து பெரியார் இழிவா பேசிட்டு இருக்காரு, அதனால வந்து பெட்ரோல் குண்டு அடிச்சுலாம் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க போல. ஓ, அப்படி இழிவா பேசினா உடனே பெட்ரோல் குண்டு அடிச்சிருவீங்களா, என்னடா இது? அதற்கு வந்து seeman அவர்கள் அவருடைய பாணியில ப்ரெஸ் மீட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் நான் பேசவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள பெட்ரோல் குண்டா, ஏதோ நான் சைலண்டா போயிட்டு இருக்கேன், வேற வேலை பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன், திரும்ப என்ன நோண்டிங்கன்னா திரும்ப பெரியாரை கடிச்சிருவேன் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து வன்முறை தீர்வாகாது இல்லையா? பெட்ரோல் குண்டு வீசுறீங்க அப்படின்னா சரி, திமுக காரங்க யாராவது ஒன்று பேசுறாங்க, அது பிடிக்கல அப்படின்ட்டு இவங்க கட்சிக்காரங்க எடுத்து பெட்ரோல் குண்டு வீசுனாங்கன்னா என்ன பண்றது? இது வந்து ஒரு தீர்வா? பெட்ரோல் குண்டு வீசுறது ஒரு தீர்வா? அதுவும் தாப்பேத்திக்கான ஒரு கட்சிக்குதுன்னு இப்பதான் தெரியுது. அது ஒரு கட்சி இருக்கு போல, அது ஒரு 10 பேர் இருந்திருக்காங்க போல, பெட்ரோல் குண்டு என்னதான் நடக்குதுன்னே ஒன்றும் புரிய மாட்டுது. இன்னொரு நியூஸ் வந்து ஒன்று போயிட்டு இருக்கு எக்ஸலத்தில். என்னன்னா, ranjana nachiyar அப்படின்னு ஒருத்தவங்க இந்த பஸ்ல தொங்கிட்டு போன பசங்கள்லாம் வந்து நிறுத்தி, பஸ்ஸை நிறுத்தி அந்த பசங்களை அடிச்சு கொஞ்சம் பப்ளிசிட்டி ஆனாங்க இல்லையா, அவங்க ranjana nachiyar bjpல வந்து இருந்தாங்க. அவங்க இப்போ வந்து ஒரு குற்றச்சாட்டு, bjp மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு கட்சியில இருந்து விலகியிருக்காங்க. பொறுப்புல வேற இருந்திருக்காங்க போல. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை வந்து bjp வஞ்சிக்குது, இந்த மும்மொழியை திணிக்க பாக்குறாங்க, இது வந்து இந்தி ஏத்துக்காத மாநிலம், தமிழ்நாட்டு அரசை வந்து bjp வஞ்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரைட்டப்லாம் எழுதிட்டு கட்சியிலிருந்து விலகி இருக்காங்க. அவங்க விலகினதுமே வந்து எக்ஸலத்தை அவங்க இந்திக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ண வீடியோஸ் எல்லாம் போட்டு
मैं आपके हिंदी सीखी, इसलिए मैं बहुत खुश हूँ। दिल्ली जाके modi जी के साथ हिंदी में बात करते समय हिंदी भाषा ही मुझे बहुत मदद करेगा।
இப்போ வந்து இந்திக்கு ஆதரவா பேசிட்டு உடனடியாக நீங்க இப்படி போறீங்களே, என்ன காரணம்? பப்ளிசிட்டி தானே.
அப்படின்னு வந்து கமெண்ட்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு வந்து பஸ்ஸை நிறுத்தி அந்த குழந்தைங்களை அடிச்சு ஒரு பப்ளிசிட்டி தேடிக்கிட்டீங்க. இன்னைக்கு வந்து இது போல பாஜக தமிழ்நாட்டிலாம் வஞ்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிசிட்டி தேடிக்கிறீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு கமெண்ட் வந்து அவங்களுக்கு எதிராக போட்டுக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர் வந்து. சரி, அவங்க எது எப்படி இருந்தாலுமே வந்து அவங்க கட்சியிலேருந்து விலகி இருக்காங்க. கண்டிப்பாக வேறு ஒரு கட்சிக்கு போக போகிறாங்க. அந்த கட்சி வந்து ஒரு நடிகர் கட்சியாக கூட இருக்கலாம் அப்படின்னா வந்து பேசிக்கிறாங்க எக்ஸ் தளத்தில், கண்டது பேசுகிறாங்க எக்ஸ் தளத்தில். அது மட்டும் இல்லாமல் பிரசாந்த் கிஷோரா இருக்கார் இல்லையா, அவர் வந்து tvk மீட்டிங்கில் வந்து கலந்துக்க போகிறாராம் அப்படின்னு சொல்கிறாங்க. kaliyammal இருக்காங்க இல்லையா, ntk இருந்து விலகுனாங்கல்ல, அவங்க வந்து tvkக்குள்ளே வர சில தடைகள் இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ் தளத்தில் பேசிக்கிறாங்க. என்னென்னவோ எக்ஸ் தளத்தில் பேசிக்கிறாங்க. சரி, ஓகே, உங்களுக்கு நமக்கு தேவையான விஷயத்தை மட்டும் நான் கொண்டு வந்து இங்கே சேர்க்குறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலனாலும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. திருத்திக்க வாய்ப்பு இருக்குல்ல.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.